தார் ரோட்டுக்கு மேலே ஒரு ரெண்டு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் சத்திரப்பட்டி டு கலிங்கப்பட்டி செல்லும் சாலையில் சாமிநாதபுரம் பாதையில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நானூறு டு நானூற்றம்பது அடி வரைக்கும் ரோட்டு ஃப்ரண்டேஜுங்க. இந்த இடம் விவசாயத்துக்கோ இல்லை டிடிசிபி அப்ரூவல் வாங்கி லேஅவுட்டாக கூட பிரித்து போடலாங்க. இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரின் விலை இருபத்தெட்டு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மேலும் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு ஏக்கர் முழுமையாக வாங்கிக்கலாம். பிரித்து கொடுக்குறதா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க Sri Tirupati builder and land ப்ரொமோட்டார்ஸை அணுகவும். Thank you.